வணக்கம், உங்கள் Vaathi Arun. இன்னைக்கு நம்ம சைவ பக்தி பாடல்களை தான் பன்னிரு திருமுறை அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த பன்னிரு திருமுறை பார்க்கும்போது திருஞான சம்பந்தர் ஒன்றாம் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை, திருநாவுக்கரசர் நான்காம் திருமுறை, ஐந்தாம் திருமுறை, ஆறாம் திருமுறை, சுந்தரர் ஏழாம் திருமுறை, மாணிக்கவாசகர் எட்டாம் திருமுறை, அப்புறம் ஒன்பதாம் திருமுறை ஒன்பது அடியவர்கள் பாடிய பாடல்களை ஒன்பதாம் திருமுறையில் தொகுக்கப்பட்டது. சரி, அப்போ அந்த ஒன்பது அடியவர்கள் யாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா திருமாளிகை தேவர், கருவூரார், சேந்தனார், பூந்துருத்த காடவ நம்பி, கண்டராதித்தர், வேணாட்டடிகள், திருவாலி அமுதனார், புருடோத்தம நம்பி, சேதிராயர். இந்த ஒன்பது அடியவர்கள் சைவ அடியவர்கள் பாடிய பாடல்கள் தான் ஒன்பதாம் திருமுறையாக தொகுக்கப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா பத்தாம் திருமுறை. இந்த பத்தாம் திருமுறையை திருமூலர் எழுதிய திருமந்திரம் பத்தாம் திரு திருமுறையில தொகுக்கப்படுது. அதுக்கப்புறம் பதினோராம் திருமுறை, பதினோராம் திருமுறை பன்னெண்டு அடியவர்கள் பாடிய பாடல்கள் தொகுக்கப்படுது. அந்த பன்னெண்டு அடியவர்கள் யாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா திருவாலவாயுடையார். திருவாலவாயுடையார் யாரு அப்படின்னா சிவபெருமான். சிவபெருமான் பாடிய பாடலே இங்கு தொகுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா தமிழ் இறைவனால் விரும்பப்படும் ஒரு மொழி. அதனாலதான் இறைவனே தமிழ் இலக்கிய பாடலை பாட வேண்டும் என்று பாடியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். சரி, அதுக்கடுத்து காரைக்கால் அம்மையார், காலத்தால் முற்பட்டவர். நாயன்மார்கள்ல காலத்தால் முற்பட்டவர் காரைக்கால் அம்மையார். அது மட்டும் இல்லாம சிவபெருமானால் அம்மையே என்று அழைத்த பெருமைக்குரியவர். அதுக்கடுத்து கல்லாட தேவநாயனார், நக்கீர தேவநாயனார், கபில தேவநாயனார், பரண தேவநாயனார், அதிரா அடிகள், எம்பெருமானாட்டடிகள், ஐயடிகள், கடவர்கோன், சேரமான் பெருமாள், பட்டினத்தடிகள், அதுக்கப்புறம் நம்பியாண்டார் நம்பி. சரி, இப்படி பன்னெண்டு அடியவர்களுடைய பாடல்களை பதினொன்றாம் திருமுறையில் தொகுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பன்னெண்டாம் திருமுறை. இந்த பன்னெண்டாம் திருமுறை தான் பிற்காலத்துல சேக்கிழார் சுந்தரனுடைய திருத்தொண்டர் தொகையை பார்த்து நாயன்மார்களுடைய வரலாற்றை தொகுக்க வேண்டும். ஏன்னா எல்லா அடியவர்களும் எப்படி, ஏன்னா நாயன்மார்களுடைய வரலாற்றை பார்க்கும்போது எந்த குணத்தை கொண்டவராக இருந்தாலும் சரி இறைவனை பக்தியின் மூலமாக வழிபாடு செலுத்தலாம் என்பதை எடுத்துக்காட்டுவது எதுனா இந்த பெரிய புராணம் தான். எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் ஏற்றது இந்த பக்தி நெறி என்பதை இந்த பெரிய புராணம் உணர்த்துகிறது. சரி, அப்படி அடியவர்களுடைய வரலாற்றை இந்த பெரிய புராணம் பன்னெண்டாம் திருமுறையில தொகுக்கப்பட்டிருக்கு.